ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை சஜித் பிரேமதாச வேண்டுமென்றே சந்திக்க மறுத்தாரா? ஒரு இஸ்லாமிய நாட்டு தலைவரை வேண்டுமென்றே சஜித் பிரேமதாச புறக்கணிக்க காரணம் என்ன? நேற்று இரவு நடந்த இராப்போசன விருது மற்றும் ஒன்று கூடலிலே ஏன் சஜித் பிரேமதாச பங்கு கொள்ளவில்லை? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ஈரான் ஜனாதிபதி சையத் ebrahim raisi உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினம் இலங்கைக்கு வந்திருந்தார். uma oya பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்த அவர் அதன் பின்னர் கொழும்புக்கு வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான 5 முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திட்டார்கள். இருவேறு நாடுகளினுடைய இருவேறு நாட்டு தலைவர்கள், இருவேறு நாடுகளினுடைய அமைச்சர்கள், இருவேறு நாடுகளினுடைய அமைச்சகங்களினுடைய செயலாளர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் என பலர் கலந்து கொண்டு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் கொள்ளுப்பிட்டிய ஜும்மா பள்ளிவாசலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முஸ்லிம்களை சந்திப்பதற்கான ஒரு நிகழ்விலே ஈரானினுடைய ஜனாதிபதி சையத் ebrahim raisi கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்வை கொள்ளுப்பிட்டி ஜும்மா பள்ளிவாசலினுடைய நிர்வாகத்தினர் ரொம்பவே அழகாக ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ரொம்ப நேர்த்தியாக அந்த ப்ரோக்ராம் நடந்திருந்தது. அந்த நிகழ்வுல இதர பிரதேசங்களில் இருந்து வருகை தந்திருந்த முஸ்லிம்கள், அதே நேரம் பாடசாலையினுடைய மாணவர்கள், பள்ளிவாசலினுடைய முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தாங்க. அரசியல் பிரமுகர்கள் அப்படின்னு வர்ற நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான முஷாரப் முத்துநபீன், இவரோடு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த நிகழ்விலே வைத்து ஈரானினுடைய ஜனாதிபதி ebrahim raisi பலஸ்தீனை நாங்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும், இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் இருந்து முஸ்லிம் நாடுகள் பலஸ்தீனை எப்படி பாதுகாக்க வேண்டும், அதற்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் எப்படி கைகோர்க்க வேண்டும் என்ற கோணத்திலே சில பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தால் அது தொடர்பான தகவல்களை எங்களுடைய டெய்லி சிலோன் யூடியூப் பக்கத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்று முடிந்த பின்னர் தான் அவர் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஈரானினுடைய ஜனாதிபதிக்கும் இடையிலான ஒரு சந்திப்பும் அதே நேரத்தில் ஒரு இராப்போசன விருதும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த இராப்போசன விருதிலே சகலருக்கும் உத்தியோகபூர்வமான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டவர்களிலே பலர் கலந்து கொண்டும் இருந்தார்கள். இதிலே கலந்து கொள்ளாத நபராக கணிக்கப்பட்டவர்களிலே sajith premadasa பிரதான நபராக கணிக்கப்படுகிறார். பொதுவாக ஒரு நாட்டினுடைய டெலிகேஷன் குரூப், அந்த நாட்டினுடைய ராஜதந்திரிகள், ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஜனாதிபதி அல்லது அந்த நாட்டினுடைய அமைச்சராக இருக்கின்ற ஒருவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒருவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்ற பொழுது அந்த குழுவினரை சந்திப்பது வழக்கமாக இருக்கிறது எதிர்க்கட்சி தலைவருக்கு. அதுதான் இந்த நாட்டினுடைய நடைமுறையாகவும் இருக்கிறது. நேற்றைய தினம் ஈரானினுடைய ஜனாதிபதி ebrahim raisi உட்பட அந்த தூதுக்குழுவை sajith premadasa சந்திக்காவிட்டாலும் கூட அதே சஜித் பிரேமதாச சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்து வருகை தந்திருந்த முக்கியஸ்தர்கள் சிலரை அவருடைய அலுவலகத்திலே சந்தித்திருந்தார். அது தொடர்பான தகவல்களை அவர்களுடைய பேஸ்புக் பக்கத்திலேயே அவர் வைத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தூதுக்குழுவை சந்திக்க முடியும் என்றால் இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு இஸ்லாமிய நாட்டினுடைய தலைவர் ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை ஏன் சஜித் பிரேமதாச சந்திக்க முடியவில்லை என்ற மிகப்பெரிய கேள்வி இதற்குள்ளே உருவாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் சஜித் பிரேமதாசவோடு தான் நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் கட்சிகளினுடைய தலைவர்கள் என்ற அடிப்படையிலே அந்த இராப்போசன விருதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இதர கட்சியினுடைய தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் எப்பொழுதும் பலஸ்தீன் பக்கம் நிற்கிறோம், பலஸ்தீன் மக்களோடு இருக்கிறோம், பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று வாய்க்கிழிய பேசக்கூடிய இந்த சஜித் பிரேமதாச அதே பலஸ்தீனை பாதுகாக்க இப்பொழுது களத்திலே குதித்திருக்கின்ற ஈரானினுடைய ஜனாதிபதியை இப்படி சந்திக்காமல் விடுவதென்பது ஒரு இஸ்லாமிய நாட்டு ஒரு முஸ்லிம் தலைவரை வேண்டுமென்றே புறக்கணிக்கின்ற விடயமாக மாறியிருக்கிறது என்ற கோணத்தில் தான் அநேகமான அரசியல் விமர்சகர்கள் இதனை பார்த்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் எங்களுக்கு சர்வதேச உறவுகள் மிகப்பெரிய அளவிலே இருக்கின்றன, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல நான் மிகப்பெரிய அளவுல பேசி சர்வதேச உதவிகளை இந்த நாட்டுக்கு கொண்டு வருவேன் என்று மேடைகளிலே வாய்கிழிய பேசுகின்ற இவர் ஏன் இவ்வளவு ஒரு பெரிய நாட்டினுடைய தலைவரை சந்திக்க மறுத்தார் என்றும் கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கின்றனர். எப்படி பார்த்தாலும் இலங்கையினுடைய முஸ்லிம்களினுடைய சித்தாந்தங்களோடு அவர்களினுடைய உணர்வுகளோடு பதிந்திருக்கின்ற ஒரு விடயம்தான் பலஸ்தீன். அந்த பலஸ்தீன் விவகாரத்திலே ஈரான் இப்பொழுது பலஸ்தீன் பக்கம் நிற்கிறது, பலஸ்தீனுக்கு பக்கபலமாக இருக்கிறது என்ற கோணத்திலே ஈரானை ஒரு பாசிட்டிவ் பார்வையிலே தான் இப்பொழுது இலங்கை முஸ்லிம்கள் பார்த்து வருகிறார்கள். நான் தான் அடுத்த ஜனாதிபதி, சிறுபான்மை வாக்குகள் எல்லாம் எனக்குத்தான் சொந்தம் என்று சொல்கின்ற சஜித் பிரேமதாச இந்த நாட்டு முஸ்லிம்களினுடைய உணர்வுகளோடா இப்படி விளையாடி இருக்கிறார் என்ற கேள்வியையும் இதனோடு நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அவரும் அவருடைய கட்சி உறுப்பினர்களும் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டி வரும். நிச்சயம் பதில் சொல்வார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.